அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல ராசி சக்கரத்துல நான்காவதா வரக்கூடியதும் சந்திர பகவான ராசி அதிபதியாகவும் கொண்ட கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு? ஒவ்வொரு மாதமுமே கிரக நிலைகளை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் மாறுபடும். இப்ப கஷ்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட கிரக நிலைகள் நல்ல இடத்துக்கு வரும் பொழுது உங்களோட கஷ்டங்கள் அப்படியே டக்குன்னு மாறும். ஒரு சிலர் நல்லா இருப்போம், தொழில் நல்லா போயிட்டு இருக்கோம், திடீர்னு பார்த்தா ரொம்ப ஸ்லோவாக தொழில் நடக்கும். என்னடா அப்படின்னு நமக்கு புரியாது. நல்லா தானே வியாபாரம் போச்சு, ஆனால் இவ்வளவு மந்தமாக என்ன காரணம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கு எல்லாமே காரணம் அந்தந்த மாதம் நடக்கக்கூடிய கிரக நிலை மாற்றங்கள். இந்த மாதம் உங்களுக்கு மாற்றங்கள் எப்படி இருக்கு, கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன, இது பற்றிய முழு தகவலையுமே உங்களுக்காக நாங்கள் இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. கடக ராசி அப்படின்னு சொன்னாவே சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்டதுனால இவங்க செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமே தனித்துவமாக இருக்கும். கடக ராசிக்காரங்க கிட்ட வெளிவராத ரகசியம் நிறைய இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் அவங்களோட மனதில் இருக்கும் ரகசியங்களை யாராலையுமே வாங்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட அவங்க மற்றவங்க கிட்ட பேசினாங்களா அவங்களோட மனதில் என்ன இருக்கு, அவங்க என்ன சொல்ல வராங்க, இது எல்லாமே ரொம்பவும் எளிதில் பிடிச்சிருவாங்க. விட்டு கொடுக்கும் குணம் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். கடகம் ராசி அன்பர்கள் அவங்களோட நண்பர்களுக்காக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு உதவி அப்படின்னு கேட்டால் உடனே தயங்காமல் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் இவங்களோட வாழ்க்கையில ஒரு சில விஷயத்துல நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க. கடந்த காலத்துல நம்ம எல்லாருக்கும் நல்லது பண்றோம், ஆனால் நமக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கலன்னு சொல்லிட்டு விரக்தியிலையும் இருந்திருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. உங்களோட முன்கோபம் தானே. உங்களோட கோபத்தை கட்டுக்குள்ள வைங்க. கட்டாயம் உங்களுக்கு வரும் பலன்கள் நல்லதாக வரும். ஏன்னா உங்களோட முன்கோபத்தால நிறைய விஷயத்தை நீங்க இழந்திருப்பீங்க, இழப்பீங்க. கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. வீண் வாக்குவாதங்கள் செய்யறதை தவிர்த்துடுங்க. எவ்வளவு சிறப்பான குணங்கள் உங்ககிட்ட இருக்கு தெரியுமா? உங்களுக்கே தெரியுங்க. உதவி செய்யறதுல வல்லவரா இருப்பீங்க. யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் பண்ணா தயங்காம செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. யார் மனதையும் புண்படுத்த மாட்டீங்க. நீங்க இருக்கிற இடத்துல எல்லோரையுமே மகிழ்ச்சியா இருக்கணும், யாருமே கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல எல்லாமே ரொம்பவும் தீர்க்கமானவங்களா இருப்பீங்க. குழந்தைத்தனத்தோட கூட்டத்துல இருக்கிற அனைவரையுமே ஈர்க்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு. இந்த கோபத்தை மட்டும் குறைச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில நீங்க நல்ல நிலைமைக்கு வர முடியும். கடக ராசி ஒரு நீர் ராசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த ராசியில பிறந்தவங்க கொஞ்சம் இலகிய மனம் கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். பொதுவா இந்த ராசிக்காரங்க அமைதியான குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. எல்லோருக்குமே சந்தோஷம் கொடுக்கும் உதவும் குணம் படைத்தவங்க.
கடக ராசிக்காரங்களுக்கு ரசனை அதிகமாக இருக்கும். இயற்கையை ரசிக்கிறது ரொம்பவும் பிடிக்கும். அவங்களோட வாழ்க்கையை வாழ்றதுல அனுபவித்து ரசித்து வாழணும் அப்படிங்கிறதுல குறிக்கோளாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு இடத்துக்கு பயணம் செய்யணும் அப்படின்னா டக்குன்னு கிளம்பிடுவாங்க. புது புது இடத்தை போய் பார்க்கறது, அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எல்லாமே ரொம்பவும் ஆர்வமாக இருப்பாங்க. கடக ராசியில பிறந்தவங்களுக்கு மற்ற ராசிக்காரங்களை விடவே நினைவு திறன் அப்படிங்கிறது ரொம்பவும் அதிகமாக இருக்கும். ஆண்டாண்டு காலமாக நடந்திருந்தா பல பழைய பிரச்சனைகளை கூட இப்போ கேட்டால் கூட டக்குன்னு அப்போ என்ன நடந்துச்சோ அதை அப்படியே சொல்லுவாங்க. அவ்வளவு நினைவு திறன் கொண்டு காணப்படுவாங்க. கடக ராசியில் இருக்கவங்களுக்கு அன்பு செலுத்துறதும் கருணை காட்டுறதும் ரொம்பவும் பிடிச்சமான செயலாக இருக்கும். உங்களுடைய அன்பான பேச்சாலையும் நிர்வாக திறனாலையும் எல்லோரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுவீங்க. உங்களை சுற்றி இருக்கிற அனைவரையுமே ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கடகம் ராசிக்கு இருக்கு. இவ்வளவு சிறப்பான நல்ல குணங்கள் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் நடைபெறும் திருப்பங்கள் என்ன, இது பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதத்துல வரும் காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் விலகிறதுக்கு பரிகாரமாக ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, நீங்க வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களுக்கு வரும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை உயர்ந்து காணப்படும். உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த அம்மனோட அருளால உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்கி செல்வ நிலை உயர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு அம்மனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். கடகம் ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியனும் சுக்கிரனும் கேதுவும், அஷ்டம ஸ்தானத்துல சந்திரனும் சனி பகவானும், பாக்கியஸ்தானத்துல ராகுவும், லாபஸ்தானத்தில் குருவும், அயன சயன போகஸ்தானத்தில் செவ்வாயும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த கிரக நிலைகள் உங்களுக்கு எப்படி மாற்றம் ஆகுது அப்படின்னு பார்த்தா, ஆறாம் தேதி புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறார். பதினாலாம் தேதி சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். பதினேழாம் தேதி சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து உங்களோட ராசிக்கு வராரு. புதன் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றம் பெறுகிறார். இந்த மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கப்பெறும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் நல்ல பலன்கள் உண்டாகும். எதிர்ப்புகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். பண வரத்துமே திருப்தி தரும் வகையில் அமையும். இந்த மாதம் உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். சில நேரங்களில் நீங்கள் ஏதாவது விஷயத்தை கொஞ்சம் அவசரத்தன்மையோடு செய்வதன் மூலம் செயல்கள் கொஞ்சம் குழப்பம் அடையலாம். அதனால கவனமாகவும் நிதானமாகவும் செய்யுங்க. வாகனங்களை ஓட்டும் பொழுதுமே கவனத்தை மேற்கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தா இதுவரைக்கும் இருந்ததை விடவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு தொழில் விஷயத்தில் முயற்சி போடுறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா தொழில் நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க, இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், இனிமேல் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்காது. ஒரு விஷயம் கிரக மாற்றங்கள் நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் என்ன விஷயத்தெல்லாம் முன்னேற்றம் கொண்டு வரணும், எந்த விஷயத்துல நம்ம மேலே வரணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கான காரியங்களை மேற்கொள்ளணும். அப்போ அதற்கான பலன்கள் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இல்லைன்னா வியாபாரம் சுமாராக தான் நடக்கும். ஆர்டர்கள் கிடைத்தாலுமே கவனத்தை நீங்கள் கையாளும் பொழுது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா சரக்குகளை அனுப்பும் பொழுது கொஞ்சம் தாமதம் உண்டாகலாம். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த பழைய பாக்கிகள் இந்த மாதம் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மிகவும் கவனமாக உங்களோட பணிகளை மேற்கொள்வது நல்லது. உங்களோட பணிகளை நீங்கள் சீராகவும் சிறப்புமாக செய்வதன் மூலம் பதவி உயர்வு, நிலுவையில் உள்ள பணம் வருவது இதெல்லாமே நடக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது ஏதேனும் ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை அவ்வப்போது வந்து நீங்கும். இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கும்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க. முதல்ல மனம் விட்டு பேசுங்க. தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்த்துடுங்க. இந்த விஷயத்தை தவிர்த்தாவே குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். நீங்கள் உங்களோட உறவினர்கள் கிட்ட பேசும் பொழுதும் நிதானத்தை கடைபிடிங்க. இந்த மாதத்தில் உங்களோட குழந்தைகளை அனுசரித்து போகிறது நல்லது. அவங்களுமே உங்களோட சொல்படி கேட்பாங்க. அவங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி தர்றதுல ரொம்பவும் ஆர்வம் காட்டுவீங்க. உங்களோட செயல்களால் உங்களோட குழந்தைகள் வந்து உங்கள் மீது அதிகமாக பாசமாக இருப்பாங்க. பெண்களுக்கு பார்த்தா இந்த மாதத்தில் சுப செலவுகள் ஏற்படும். உறவினர் வீடுகளில் சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தா இந்த மாதம் கொஞ்சம் மந்தமானதாக தாங்க இருக்கு. ஆனால் மாதத்தின் முற்பகுதி அப்படி இருக்கும். மாதத்தின் பிற்பகுதி இங்கே ஆச்சரியப்படும் வகையில் சிறப்பாக இருக்கும். மந்தமாக இருந்த காரியங்களுமே வேகமாக விறுவிறுப்பாக நடக்கும். புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுற மாதிரியான சூழ்நிலையும் உண்டாகும். ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் கவனமாகவும் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லதாக இருக்கும்.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சுப செலவுகள் இந்த மாதம் ஏற்படும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காக கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிற செயல்களை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு ஏற்பட்டிருந்த மன வருத்தம் அனைத்தும் நீங்கும். சண்டை சச்சரவுன்னு இருந்த நண்பர்கள் கூட்டம் இப்போ கொஞ்சம் மகிழ்ச்சி தரும் வகையில் அமையும். பாடங்களை படிக்கிறதுல இருந்த தடைகள் நீங்கி ஆர்வம் அதிகரிக்கும். நீங்கள் பாடங்களை ஆர்வமாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த மாதம். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நண்பர்களோட சேர்ந்து எங்கேயாவது வெளியில் சுற்றுலா செல்லும் வாய்ப்பும் அமையும். சுற்றுலா செல்லும் பொழுது கவனத்தை கையாளுங்க. கவனமாக போயிட்டு வர்றது நல்லது. இவ்வளவு ஏற்றம் இறக்கம் எல்லாமே இருக்குது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு முன்னேற்றமாக உங்களோட வாழ்க்கையை எடுத்து சொல்கிறீங்களோ அவ்வளவு முன்னேற்றம் அடையும் மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். மறக்காமல் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு மேற்கொள்ளுங்க. அம்மனோட அருளால் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள், சண்டை சச்சரவுகள் நீங்கி உங்களோட வாழ்க்கையில் நிம்மதி உண்டாகவும் செல்வ நிலை உயரவும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.